செயின்ட் மைக்கேல், ஆர்காங்கல் மைக்கேல் மற்றும் செயின்ட் மைக்கேல் தி டாக்ஸியார்ச் என்றும் அழைக்கப்படுகிறார். யூத மதம், கிறிஸ்தவம், இஸ்லாம் மற்றும் பஹாய் நம்பிக்கை ஆகியவற்றில் ஒரு தூதர் ஆவார். அவரது பெயரைப் பற்றிய ஆரம்பகால குறிப்புகள் கிமு 3ஆம் மற்றும் 2ஆம் நூற்றாண்டு கிமு யூத படைப்புகளில் உள்ளன. அவர் தேவதூதர்கள் மற்றும் தேவதூதர்களின் தலைவராக உள்ளார், மேலும் அவர் இஸ்ரேலின் பாதுகாவலர். கிறிஸ்தவம் அவரை பற்றிய அனைத்து யூத மரபுகளையும் பாதுகாத்தது, மேலும் அவர் வெளிப்படுத்துதல் 12:7 வெளிப்படையாக குறிப்பிடப்பட்டுள்ளார், அங்கு அவர் சாத்தானுடன் போரிடுகிறார். மேலும் யூதாவின் நிருபத்தில் மைக்கேலுடன் முரண்படுவதன் மூலம் துரோகிகளை கண்டனம் செய்கிறார். தூய மிக்கேல் அதிதூதர் மன்றாட்டு. வானுலக சேனை தளங்களின் அதிபதியே, சதா ஜீவ அரூபிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சம்மனசானவரே, அவர்களிலும் உத்தமமானவரே, உன்னத கடவுளின் மந்திராலோசனை நிர்ணய பெட்டகமே, தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் உள்ள வானவரே, தேவநீதி சிம்மாசன தண்டையில் எங்கள் ஆத்துமாக்களைச் சேர்ப்பிக்கும் தூதாதி தூதரே, மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரித்தோடி வரும் உபகாரியே, மரித்தவர்களின் ஆத்துமங்களை அழைத்துக் கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்ப்பிக்கும் காவலரே, பலவீனனும் நிர்பாக்கியனுமாகிய அடியேனை கிருபாகடாட்சமாய் பார்த்து என் ஜீவிய காலம் முற்றிலும் விசேஷமாய் மரண தருவாயிலும் எனக்கு உமது தயை நேச உதவி புரிந்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறேன். ஆமென். புனித மைக்கேல் தூதரே, போரில் எங்களைக் காத்தருளும். பிசாசின் துன்மார்க்கத்திற்கும் கண்ணிகளுக்கும் எதிராக எங்கள் பாதுகாப்பாயிருங்கள். கடவுள் அவரை கடிந்து கொள்வாராக. நாங்கள் தாழ்மையுடன் ஜெபிக்கிறோம். பரலோக சேனையின் இளவரசே, கடவுளின் சக்தியால் சாத்தானையும் ஆன்மாக்களின் அழிவை தேடி உலகத்தில் அலையும் அனைத்து தீய ஆவிகளையும் நரகத்தில் தள்ளுங்கள். ஆமென். பேய் ஓட்டுகிறதற்கு செபம். அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களை காத்தருளும். பசாசின் வஞ்சக சூழ்ச்சிகளில் எங்கள் துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு இறைவன் பசாசைக் கண்டிப்பாராக. நீரும் விண்ணகப்படையின் தலைவரே, மக்களைக் கெடுக்க உலகில் சுற்றித் திரியும் பேயையும் மற்ற கெட்ட அரூபிகளையும் இறைவலிமையால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமென்.